வணக்கம் சொந்தங்களே. இந்த சளி பிரச்சனை குளிர்காலமாக இருந்தாலும் சரி, கோடை காலமாக இருந்தாலும் சரி, இந்த சளி பிரச்சனை பொதுவாக எல்லா மனிதர்களுக்குமே வருகிறது. குளிரிலே நாம் அதிகமாக குளிப்பதாலும் அதிகமாக குளிர்ந்த நீரை குடிப்பதாலும், கோடை காலத்திலே வெயிலிலே அங்கங்கு சுற்றிவிட்டு வெளியிலிருந்து வீட்டுக்குள் வந்ததுமே நாம் குளிர் குளிர்ந்த அதிகமான குளிரான நீரை குடிப்பதாலும் சளி பிடித்து விடுகிறது. இந்த சளியை போக்க நாம் எவ்வளவோ முயற்சி செய்தாலும் இந்த சளி நம்மை விட்டு செல்வதில்லை. ஆக நமக்கு சளி இருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டுமென்றால், ஒரு டம்ளர் நீரிலே இரண்டு தேக்கரண்டி இஞ்சி சாறை, வேறு எந்த செலவும் இல்லை, எளிதாக எளிமையான அளவு ஒரு கிளாஸ் நீரிலே இரண்டு தேக்கரண்டி இஞ்சி சாற்றை மட்டும் ஊற்றி நன்கு கொதிக்க வைத்து ஒரு மூன்று நேரம் எடுத்துக்கொள்ளும் பொழுது நுரையீரலிலே இருக்கக்கூடிய சளியை கூட இந்த இஞ்சி சாறானது எடுத்து விடுகிறதாம். ஆக சளி இருப்பவர்கள் மருத்துவரிடத்திலோ அங்குங்கு அதிகமாக அதை இதை உண்டு கஷ்டப்படாமல் குளிர்ந்த நீரிலே நீரை நன்கு கொதிக்க வைத்து இஞ்சி சாறை ஊற்றி பருகி பாருங்கள், உங்களுக்கு சளி காணாமல் சென்றுவிடும். நன்றி, வணக்கம்.